ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நீ இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்தி எதுவென்று கேட்கின்றாயோ அதை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நீ எல்லாவற்றையும் சரி செய்யப் போகின்றாய். உனக்கு பிரச்சனையாக இருந்தவைகள் ஒவ்வொன்றாகவே சரியாக போகின்றது. என்னுடைய நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்கின்றாய். நீ வேண்டியபடியே உனக்காக சில பிரச்சனைகளை சரி செய்து வைத்திருக்கின்றேன். என்னுடைய கையில் இருக்கிறது. நேர்மறை எண்ணங்களோடு முயன்று நீ அனைத்தையும் சரி செய்து உன்னுடைய மதிப்பை நீ உயர்த்தப் போகின்றாய். நீ இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெறப்போகின்றாய். என்னுடைய துணை உனக்கு நிச்சயம் உண்டு. நீ மீண்டு எழும் அற்புதமான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அந்த காலம் உன் கையில் வரப்போகிறது. நீ என்னுடைய பிள்ளையாக நடந்து கொண்டு வருகின்றாய் அல்லவா? அமைதியாய் பொறுமையாய் இருக்கின்றாய் அல்லவா? ஆனாலும் சிலர் உன்னுடைய பொறுமையை சோதிக்கும் வகையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் நல்ல குணம் இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னையே குற்றம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் நீ கவலைப்படாதே. உண்மைதான் நிச்சயம் வெல்லும். அந்த உண்மையான பிள்ளையாக நீதான் இருக்கின்றாய். நீதான் வெல்லவும் போகின்றாய் என்பதை உணராமல் அவர்கள் உன்னிடம் மோதல் போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் உன் பக்கம்தான் இருக்கின்றேன். பொறுமையை தொடர்ந்தால் உனக்கான பரிசு ஒன்று உன்னை தேடி வரும். என் பிள்ளையாக நீ தொடர்ந்து கொண்டே இருந்தால் நல்ல குணங்களை எல்லாம் கொடுத்து நல்ல செய்திகளை எல்லாம் உன்னிடம் நான் அனுப்பி வைப்பேன். நீ ஒன்று முடிந்ததென்று நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள் மற்றொன்று வருகிறது என்றாலும், அப்பா நீ இருக்கும் நம்பிக்கையில் நான் என்னுடைய நாட்களை கடக்கின்றேன் என்று நீ என்னிடம் கூறிக்கொண்டு வந்தாய். உண்மைதானே? உண்மைதான். நான் உன்னோடு இருப்பதால் தான் உன்னால் அதனை எளிதாகவே கடக்க முடிகிறது. இழந்த உன் சக்தியை மீண்டும் பெற முடிகிறது. இன்று தீபம் ஏற்றி அதற்கு முன் அமர்ந்து என்னை மட்டுமே நீ பார்த்து கொண்டிரு. ஒரு நொடியில் உன் முன்னால் வந்து நிற்பேன். ஒரு நிமிடம் மட்டுமே உன் கண்ணுக்கு தெரிவேன். உனக்குள் என் சக்தி படர்வதை நீ அமைதியாக அமர்ந்து கவனி. அந்த சக்தியை உனக்குள் சேகரித்து வைத்துக் கொள்வது எதிர்மறை தாக்கத்திலிருந்து உன்னை காக்கும். புது உற்சாகம் உனக்குள் பிறக்கும். நான் சொல்வதை நீ மறந்து விடாதே. இன்றைய விளக்கு ஏற்று. அந்த விளக்கின் முன்னால் என்னுடைய நாமத்தை சொல்லி என் முகத்தை நீ பார்த்து கொண்டே இரு. ஒரு நொடியில் உன் முன் வந்து நான் மறைவேன். அப்போது உனக்குள் ஒரு சிலித்த உணர்வை நான் ஏற்படுத்துவேன். உணர்ந்து கொள். என் அப்பா என்னை பார்க்க என் இல்லம் தேடி வந்து விட்டார், என்னுடனே இனி இருக்கப் போகிறார் என்பதை நீ உணர்ந்து கொள். பிறகு உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். புது உற்சாகம் உனக்கு கிடைக்கும்.